சற்றுமுன் வெளியான தகவல், தமிழக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் அவர்களின் பிள்ளைகளுக்கு திருமண முன்பணம் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை ரூபாய் 10 வரை திருமண முன்பணமாக வழங்கப்பட்டு வருகிறது. இச்சூழலில்தான் பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழக முதலமைச்சரின் மு.க. ஸ்டாலின் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பணிக்காலத்தில் தங்களின் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணம் ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் இந்த நிலையில் இத்திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் நிதித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. திருமண முன்பணத்தை உயர்த்த வேண்டும் என்ற அரசு ஊழியர்களின் நீண்ட கால கோரிக்கையாக இருந்து வந்த நிலையில் தற்போது அரசாணை வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், திருமணத்திற்கு 2 மாதங்களுக்கு முன்பு இந்த உதவித்தொகை கிடைக்கும். இது 36 தவணைகளில் வசூலிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. பெற்றோர், கணவன், மனைவி அரசு ஊழியர்களாக இருந்தால் இந்த உதவித்தொகையை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு குடும்பத்தில் ஒரு முறை மட்டுமே முன்பணம் பெற முடியும். இந்த பணம் அரசு ஊழியர்களின் வாரிசுகளுக்கு திருமணத்தின் போது பெரிதும் உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல எட்டாவது ஊதிய குழு லெவல் 1 முதல் 6 இனி ஊதிய உயர்வுடன் உயர்வும் நிச்சயம். அதாவது மத்திய அரசு ஊழியர்களின் ஊதிய லெவல்கள் இணைக்கப்பட்டால் என்ன நடக்கும், இதனால் ஊழியர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை இங்கே பார்ப்போம். எட்டாவது சம்பள குழுவை பொறுத்தவரை பொதுவாக அனைவரின் பார்வையும் அடிப்படை சம்பளத்தை நிர்ணயிக்கும் ஃபிட்மென்ட் பாக்டர் மீது உள்ளது. ஏழாவது சம்பள குழுவில் ஃபிட்மென்ட் பாக்டர் 2.57ஆக இருந்தது. இதன் காரணமாக குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் பொறுத்தவரை 7,000இலிருந்து 18,000ஆக அதிகரித்தது. எட்டாவது சம்பள குழுவிலும் ஃபிட்மென்ட் பாக்டர் காரணமாக அதிக சம்பள உயர்வுக்கான நம்பிக்கை உள்ளது. ஆனால் இந்த முறை மிகப்பெரிய ஈர்ப்பு சம்பள நிலைகளில் இணைப்பு ஆகும். மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் எட்டாவது ஊதிய குழுவிற்காக காத்திருக்கிறார்கள். இதன் மூலம் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஊதியம் மற்றும் ஓய்வூதியத்தில் அதிக ஏற்றம் இருக்கும். இது தவிர இந்த முறை அரசின் ஒரு மாஸ்டர் செட்டோட் பற்றிய விவாதமும் நடைபெறுகிறது. இது செயல்படுத்தப்பட்டால் லட்சக்கணக்கான ஊழியர்களின் தலைவிதி மாறக்கூடும். மத்திய அரசு ஊழியர்களின் ஊதிய மட்டத்தில் முழு கட்டமைப்பையும் மாற்றும் ஒரு புரட்சிகரமான திட்டம் அரசாங்கத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள 6 ஊதிய நிலைகள் ரத்து செய்யப்பட்டு அவை 3 நிலையாக மாற்றப்படும் என வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இது குறித்து தீவிரமான விவாதிக்கப்பட்டு வருகிறது என்று சொல்லப்படுகிறது. இது அமல்படுத்தப்பட்டால் அடிப்படை சம்பள ஒரே நேரத்தில் ஒரு பெரிய அதிகரிப்பை பெறக்கூடும். இது மட்டுமல்லாமல் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் முன்பை விட தற்போது அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்களின் ஊதிய லெவல்கள் இணைக்கப்பட்டால் என்ன நடக்கும்? இதனால் ஊழியர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்று இங்கே பார்ப்போம். 10 வருடங்களுக்கு ஒருமுறை புதிய ஊதிய குழுக்கள் அமைக்கப்படுகிறது. இவை அன்றைய காலத்திற்கு ஏற்ப மத்திய அரசு ஊழியர்கள் சம்பளம், கொடுப்பனவுகள் மற்றும் ஓய்வூதியத்தை திருத்துகிறது. 8வது சம்பள குழுவும் விரைவில் உருவாக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதை பரிந்துரைகள் ஜனவரி 1, 2026 முதல் செயல்படுத்தப்படும். இது நாட்டின் 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கும் 65 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கும் நேரடியாக பயனளிக்கும். 8வது சம்பள குழுவை பொறுத்தவரை பொதுவாக அனைவரின் பார்வையும் அடிப்படை சம்பளத்தை நிர்ணயிக்கும் ஃபிட்மென்ட் பாக்டர் மீது உள்ளது. 7வது சம்பள குழுவில் ஃபிட்மென்ட் பாக்டர் 2.57 ஆக இருந்தது. இதன் காரணமாக குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் 7,000-லிருந்து 18,000ஆக அதிகரித்தது. 8வது சம்பள குழுவிலும் ஃபிட்மென்ட் பாக்டர் காரணமாக அதிக சம்பள உயர்வுக்கான நம்பிக்கை உள்ளது. ஆனால் இந்த முறை மிகப்பெரிய ஈர்ப்பு சம்பள நிலைகளை இணைப்பு ஆகும் என்று சொல்லப்படுகிறது. ஊழியர் சங்கங்களும் சில நிபுணர்களும் அரசாங்கத்திற்கு ஊதிய நிலைகளில் இணைப்பு என்ற மிக முக்கியமான ஆலோசனையை வழங்கியுள்ளது. இதற்கு கீழ் மற்றும் நடுத்தர நிலை ஊழியர்களின் சம்பளம் மற்றும் தொழில் வளர்ச்சியின் மெதுவாக வேகத்தை விரைவுபடுத்துவதே இதன் முக்கிய நோக்கமாகும். 7வது சம்பள குழுவின் கீழ் உள்ள ஆரம்ப 6 நிலைகளை இணைத்து 3 புதிய மற்றும் சக்தி வாய்ந்த நிலைகளை உருவாக்குவதே இந்த முன்மொழிவின் நோக்கமாக இருக்கும். இந்த இணைப்பின் கீழ் பின்வரும் மாற்றங்கள் ஏற்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. தற்போதுள்ள நிலையில் 1 மற்றும் நிலை 2ஐ இணைத்து புதிய நிலை ஏ உருவாக்கப்படலாம். தற்போதுள்ள நிலை 3 மற்றும் நிலை 4ஐ இணைத்து புதிய நிலை பி உருவாக்கப்படலாம். தற்போதுள்ள நிலை 5 மற்றும் நிலை 6ஐ இணைத்து புதிய நிலை சி என்று உருவாக்கப்படலாம். இந்த முன்மொழியை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டால் அதன் நன்மைகள் மிகப்பெரியதாக இருக்கும். இதனால் இரண்டு பெரிய நன்மைகள் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடிப்படை சம்பளத்தில் அதிகரிப்பு. இது அதன் மிகப்பெரிய மற்றும் நேரடி நன்மை. இரண்டு லெவல்களை இணைக்கப்படும் போது புதிய லெவலின் தொடக்க அடிப்படை சம்பளம் எப்போதும் உயர் லெவலுக்கு சமமாகவே அல்லது அதிகமாகவோ வைக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. நிலை 1இன் அடிப்படை சம்பளம் 18,000 மற்றும் நிலை 2இன் அடிப்படை சம்பளம் 19,900. இந்த இரண்டும் ஒன்றை ஒன்றிணைந்து புதிய நிலை ஏ ஆக மாறும்போது இந்த புதிய நிலையின் தொடக்க அடிப்படை சம்பளம் குறைந்தபட்சம் 19,900 அல்லது அதற்கும் அதிகபட்சமாக இருக்கலாம். அதாவது இப்போது 18,000 பெறும் ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளம் ஒரே நேரத்தில் 19,900 அல்லது அதற்கும் அதிகமாக உயரும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஊழியர் பதவி உயர்வுக்காக பல சிறிய நிலைகளை கடக்க வேண்டும். இதற்கு பல ஆண்டுகள் ஆகும். இணைப்பதற்கு பிறகு இந்த பாதை குறுகியதாகவும் வேகமாகவும் மாறுபடும் என்று கருதப்படுகிறது. இந்த பதிவு தங்கள் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் எட்டாவது ஊதிய குழுவின் கீழ் கிடைக்கக்கூடிய ஊதிய உயர்வு அல்லது ஓய்வூதிய உயர்வுக்கு எந்தவித உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவலுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க தகவல்களை அணுக பரிந்துரைக்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.